ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம்.
சத்தமாக பேசு. சத்தமாக பேசு. அப்பா அந்த ரூமில் தான் இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு பிறந்த நாள். அதுக்காக நாங்கள் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கோம்.
காற்று தான் வருது.
சர்ப்ரைஸாக பண்ணுறோம். அப்படியா?
என்ன பண்ண போறீங்க?
கிஃப்ட் கொடுக்க போகிறோம்.
ம்.
எப்படி இருக்கு? நான் செலெக்ஷன், நான் அம்மா வாங்கினாங்க, நான் செலெக்ஷன் பண்ணேன்.
சரி, உன் லிப்ஸ்டிக்கை தான் அப்பிற போது வச்சிரு. அப்பா அவ்வளோதான், அப்புறம் கொடூரமாயிருவார் பர்த்டே டைமில். வச்சு.
என்னடா என்னடா?
ஆ, அவந்திகா, அவந்திகா, ஹாய் சொல்லு.
அப்பா.
ஆ, என்ன பண்ண போறீங்க?
இக்கு பர்த்டே.
கேக்கு கேக்கு சொல்லுது.
இக்கு
என்ன கட் பண்ண போறீங்க? கேக்கு கேக்கு. ஹாப்பி பர்த்டே எப்படி
நைட்டு வாங்க, ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிடலாம்.
ஹாப்பி பர்த்டே எங்க? ஹாப்பி பர்த்டே எப்படி சொல்லுவ? ஹாப்பி பர்த்டே டு you.
சரி, இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம் வாங்க.
இரு இரு, அம்மா பேசிட்டு வரேன். நீங்கள் மட்டும் பேசிட்டீங்க, அப்புறம் நான் பேசணுமா?
கொடுங்களா? சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கோட பர்த்டே. ஸோ நம்ம வந்து ரொம்ப பெருசாலாம் செலிப்ரேட் பண்ணல, சும்மா ஒரு சின்ன கேக் வந்து கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். அவந்திகா வந்து ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணுற டைமில்
அப்படி சபரிமலைக்கு போயிட்டான்.
இல்லை சஃபாரி இல்லை, நெஸ்ட்டோ போனேன். நெஸ்ட்டோ போயிட்டு சும்மா ஒரு கேக் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே வந்து இந்த டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அப்படியே வச்சுருந்தேன். நேற்று நைட்டு தான் எடுத்து கொடுத்தேன். சரி ஓகே அதை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து கேக் வாங்கிட்டு வந்ததெல்லாம் தெரியாது. ஆனால் ஹர்ஷிதாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக கேக் கட் பண்ணுங்கம்மா கட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவளோட ஆசைக்காக இன்றைக்கி வந்து போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து ஹோம் சென்டர் போகலான்ட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். சரி ஓகே, அப்படியே அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக கேக் கட் பண்ணிடலான்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஜாக்கை கூப்பிட்டு கட் பண்ணலாம். ஓகேவா? வாங்க போகலாமா? போகலாமா? போய் ஃப்ரிட்ஜில் எடு. ஓகே ஓகே,
ஏய், லாக் பண்ணிட்டு.
அமுக்கிடுறா. போய் ஹாப்பி பர்த்டே செல்லோ.
ஆனா கேக்லாம் கட் பண்றேன்.
அவன் ஹர்ஷிதாக்கு கேக்கு கட் பண்ணணும் பாப்பா.
ஆமா,
பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கேக்காவது வாங்கி கொடுத்துருங்கப்பா.
அப்பா ட்ரெஸ் மாத்துங்க.
ம், அம்மா போய் கிளம்பு.
ட்ரெஸ் மாத்த சொல்லுங்க.
ம், அம்மா பாடு. ஹாப்பி ஆமா அம்மா, அந்த பாட்டெல்லாம் போட்டேன்னா இதாயிடும். அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே பாடிரு, அது காப்பிரைட் ஆயிரும். அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே பாடுங்க ரெண்டு பேரும். என்னடா வந்திக்கா? ஹாப்பி பாடுறா.
ம், அம்மோட பாடு. ம், happy
பாடலாமா? Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday Henry Jacob Samuel. Clap பண்ணுங்கம்மா. இங்க இங்க, ஐயோ, இங்க இங்க இங்க. ஆ, போய் அப்பா கிட்ட நின்னுங்க. நீ ஊட்டி விடுமா அப்பாக்கு. இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க. ம், அவந்திகா நீ அப்பாவுக்கு ஊட்டி விடு. ம், சின்னதா அப்பா ஊட்டி விடுப்பா பிள்ளைக்கு. ம், இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே. Happy birthday. Happy birthday.
Okay.
கேக்கெல்லாம் cut பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஷாப்பிங் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. பக்கத்தில் இருக்கிற கேரிஃபோருக்கு ஹோம் சென்டருக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் jak வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. jak Birthday முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒரு 3 பேருக்கு கண்டினியூவாக பர்த்டே வந்தது. அது வந்து நிரஞ்சன் அண்ணாக்கு, அடுத்து டேனியல் அண்ணா, அப்புறம் இந்து, 3 பேருக்கும் அடுத்தடுத்து ஒரே வீக்கில் வந்தது. சரி ஓகே, அவங்களுக்கு போயிட்டு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக வாங்க போயிருந்தோம். இங்கே எனக்கு வந்து ஃபவுண்டைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, அண்ணாவுக்கு வந்து டேனியல் அண்ணாவுக்கு வந்து அங்கே இது வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஃபவுண்டைன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அதை பிளான் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து நிரஞ்சன் அண்ணாவுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படியே வந்து போய் பார்த்துட்ருக்கப்போ இங்கே இருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இந்த அழகான பொருள்கள் எல்லாமே வந்து அங்கே இருந்தால் தான் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே என் கூட நீங்களும் ஹோம் சென்டரை சுற்றி பாருங்கள். அதுக்குள்ளார நம்மளுடைய கமெண்ட்டுக்கு ஒரு ரிப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த வனிதா இருக்குது பாருங்களேன், எல்லா திங்ஸும் வாங்குறதையும் வீடியோவில் காமிக்கிறாங்க. இடம் லாஸ்ட் இயர் தான் ஒரு இடம் வாங்கினாங்க, இப்போவும் இடம் வாங்கினது இவ்வளோ தாங்க வாங்குவாங்க இந்த வனிதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான பதில் நான் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம வாங்கின திங்ஸை எல்லாத்தையுமே வந்து காமிக்கிறதுனால உங்களுக்கு வந்து டெம்ப்ட் ஆகுது அப்படின்னு தயவு செய்து நினைக்க வேணாம். ஏன்னா நான் வந்து அமேசான்லேயோ இல்லை மீஷோலேயோ இல்லை மற்ற மற்ற ஃப்ளிப்கார்டு அந்த மாதிரி விஷயங்களை தேவையில்லாத பொருள்களை வாங்கி உங்களை வந்து நான் டெம்ப்ட் பண்ணி உங்களுடைய காசை இதில் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தா தான் எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ இந்த சிஸ்டர் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு சேவிங் பண்ணுங்கள், இப்படிலாம் நான் வந்து சேவ் பண்ணதுனால இந்த திங்ஸ் வாங்குகிறேன், இந்த இடம் வாங்குகிறேன், இந்த மாதிரி நகை வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணேன். அப்போ தான் நான் நினச்சேன், எனக்கு வந்து மண்டையில் வந்து ஒரு கொட்டு வச்ச மாதிரி இருந்தது இந்த கமெண்ட்டு. ஆமால, எப்போவுமே நம்ம வந்து யாருக்கிட்டேயுமே உண்மையாக இருக்கக்கூடாது, யாருக்கிட்டேயுமே வந்து ஓப்பனாக எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு இந்த கமெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா மற்றவங்க மாதிரி நம்ம வந்து பாலிஷாக வீடியோக்காக எல்லாத்தையும் செட்டப் பண்ணிவிட்டு பார்த்து பேசணும், அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணிட்டு பேசணும், அதுக்கப்புறம் எந்த பொருள் எந்த இடம் வாங்கினாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஓகே, நீங்கள் சொன்ன கமெண்ட்டுக்கு பதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னது மாதிரி நானும் இனிமேல் எந்த திங்ஸ் வாங்கினாலும் சரி, எந்த இடம் வாங்கினாலும் இனிமேல் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஓகேவா? ஓகேங்க, இந்த ரொட்டீன் வந்து இன்றைக்குள்ள ரொட்டீன் அப்படியே முடிஞ்சு நெக்ஸ்ட் டேக்குள்ளே பார்ப்போம்.
அவந்திகாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து பார்க்குறேன். இப்படி ஜஸ்ட்டு திரும்புகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் காரில் வந்து டிக்கியில் வைக்கிறப்போ, இப்போ நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு வரப்போ இல்லையா, லக்கேஜ்லாம் இருக்கும் இல்லையா, அதனால டிக்கியில் இருக்கிற திங்ஸை எடுத்து மேலே வச்சுட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போயிட்டு ஒரு ஒன் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸ் இங்கே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் இப்படி திரும்புகிறப்ப கார் ஏறும்போது தான் பார்க்குறேன், அந்த தேன் கொசு இருக்கு இல்லையா, தேன் கட்டி இருக்கு. எப்படி இங்கே வந்து மரங்கள் அவ்வளோவா எதுவுமே கிடையாது. இந்த ஏரியாவில் நாங்கள் இருக்கிற மொபைலால் வந்து அவ்வளோவா மரங்கள் கிடையாது. எப்படிதான் இவ்வளோ பெரிய தேன் கூடு வச்சுச்சுன்னே தெரியல. எங்களுக்கு அப்படியே பார்க்குறப்போ பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இங்கே இருக்கே அப்படின்னு. நம்ம களைச்சிடவும் முடியாது இப்போதைக்கு. சரி, அதான் செக்யூரிட்டிகிட்ட நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம், அதை எடுத்து விடுங்க. ஏன்னா அவந்தி ஹர்ஷிதா பார்த்துட்டு ஒரே அழுக, அம்மா என்னோட ஸ்கூட்டர் போச்சு, என்னோடது போச்சு, எனக்கு வேணும் வேணும். நான் அதுக்கு தான் சொன்னேன் வீட்டில் வைங்க வைங்கன்னு. என்னன்னா நம்ம இங்கே வச்சிருக்கிறோமா, சரி குழந்தை வந்து பார்க்கெல்லாம் போகிறப்ப இங்கனே இருந்து இப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக இது பண்ணோம். வீட்டில் இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது டைல்ஸுங்கிறதுனால வழுக்கி வழுக்கிக்கிட்டு போகுது. சரி, அதனால கிரிப்பு வேணுமே அப்படின்றதுனால வெளியில் ஓட்டுட்டோம் அப்படின்ட்டு அந்த ஒரு தாட்டில் நாங்கள் இங்கே வச்சுட்டு போனால் இங்கே நம்ம தேன் கொசு வந்து இந்த ஆட்டம் பண்ணியிருக்கு. இப்போ பாருங்க, அதுவும் ஹார்ட் ஷேப்பில் இருக்கு. போச்சு, ஹர்ஷிதாவோட ஹேண்டில் எல்லாமே போச்சு. எப்படி இதுன்னே தெரியல எங்களுக்கு. இதுல வந்து ராணி தேனி இருக்கு பாருங்களேன். இந்த பாருங்க, ஒரே அம்மா பாவம் புள்ள. ஐயோப்பா வராதப்பா.
பார்த்துட்டு ஒரே அழுக, எனக்கு என் ஸ்கூட்டர் வேணும் வேணும் அப்படின்னு. இப்போ வந்து அதை க்ளீன் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு பார்க் போகணும் ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கு. அப்போ எடுத்துகிட்டு போவா. இது இல்லை அப்படின்னா போச்சு, அவ நம்மளை தொலைச்சி கட்டிடுவா. அதை இது போயிட்டு செக்யூரிட்டிக்கு இது பண்ணணும்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ, நிரஞ்சன் அண்ணாவோட பர்த்டே. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 3 பேரும் சாரீ கட்டியிருக்கிறது தான். என்ன அப்படின்னா, ஊர்லேருந்து கொண்டு வந்த சாரீ எல்லாமே வந்து அப்படியே மடித்த வாக்கிலே இருக்குது வனிதா அப்படின்னு சொல்லி ஷர்மிளாக்கா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஓகே, இன்றைக்கி வந்து சாரீ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து சாரீ 3 பேரும் கட்டிகிட்டு போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு அவங்க எதிர்பார்க்காம நம்ம வந்து டக்குன்னு கட்டிட்டு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது ட்ரெஸ் போட்டாவே நம்ம வந்து ஃபோட்டோஸில் வந்து இறங்கிருவோம். அதுவும் இன்றைக்கி வந்து சாரீ கட்டியிருக்கனால நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாரீ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். வாழ்க்கையை எப்போவுமே ரசித்து கொண்டே போயிரு அப்படின்னு சொல்லி வாழ்க்கையோட தத்துவம் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே நம்ம வந்து ரசிச்சுட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு போகணும்னு நான் நினைப்பேன். ஸோ சில விஷயங்களுக்கு வந்து வருத்தம், கோவம் இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து கடந்து போகணும்னு சில நேரங்களில் நினச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகளுக்கு போகும்போது பயங்கர ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம். அப்புறம் அங்கே வந்து பாட்டு, டான்ஸு, அப்புறம் கேம்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு நாங்கள் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் எப்போவுமே வாழ்க்கையை வந்து ரசித்து கொண்டே போயிடணும். திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலுமே நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணலாம். எங்களோட சாரீலாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் குட்டீஸோட ட்ரெஸ்ஸஸும் சூப்பராக இருந்துச்சுல. ஓகே, இப்போ அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணலாம்.
ஆமா ஆமா. வாட்டர் நெட்டு பிளே சும்மா போய் கொஞ்ச நேரம் தான். அது எல்லாம் டைமிங் தான். டைமிங் கொடுக்குறது. ஆ எங்களுக்கு.
ஹனி கேக் வாங்க.
ஆ?
அது பொம்மை.
ஐயோப்பா, உன் பாசக்கார பிள்ளைதான்ப்பா, அப்பா அப்பா அப்பான்னு.
யாரும் பெல் அடிச்சா? நான் அப்பதான் பார்க்க, நான் பார்க்குறேன் ஜாக்குன்னு.
ஏய் ஏய், அக்காவுக்கு அக்காவுக்கு.
ப்ரெஷஸ் நம்ம பையன் இல்ல மோளே சீசன். நான் வாங்கிக்கிறேன். ஜாக்கிரதை தான் வரேன்.
இல்ல.
நீங்க இதை வாங்குங்க முதல்ல. இதை வாங்குங்க.
பாஸ் அங்க இருக்கு, அந்த ரூம் எடு. பாஸ் அந்த ரூம்ல இருக்கு.
பாபா அவந்திகா கேக்கு ஆ வாங்கிக்கோ.
வந்து காமிங்க. தெரியல மொத்தம் யாருக்கு இருக்கா?
வேண்டாமா?
வாங்கிக்கிறேன். ம்ஹும். இவங்க அதெல்லாம் இறங்க வர மாட்டாங்க. ஆஹ். வேணாடா, விட்டுருங்க. அக்காவுக்கு இன்னும் கொடுக்கல. அக்காவுக்கு.
எங்க?
அம்மடா நவருடா, அம்மு நவரு, பக்கத்துல நின்னுக்கோ.
அப்பாவுக்கு இது ஒரே கிஃப்ட் தான் அப்பா.
Happy birthday, dear Jack. Happy birthday to you.
Jack அவங்களோட அது பாருங்க, அது பாருங்க, அதை பாருங்க. நானு இது பார்த்துச்சு, இந்த குரூப்புக்கு யாரும் கொடுத்த மாதிரி தெரியல, ஊட்டின மாதிரி. சரி, நம்மளால ஊட்டுவோமே.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஹாப்பியாக கிளம்பிட்டோம்.
மியூட் பண்ணி விட்டுருங்க.
பண்ணுமா
Thank God to Nelson uncle for the God bless him for his blessings and keep his
அண்ணா வந்தீங்கல்ல.
பலூனா? பலூனா? உன் பலூன் எங்க? பலூன் வேணாம்டா, வெடிச்சிரும்.
வந்து ரொம்ப சந்தோஷமா ஜாக் வந்து.
சரி அண்ணே, கிளம்புறேண்ணே.
ஆ சரி சரி. Bye bye.
Thanks Daniel. நான் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.